வணக்கம். வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. இது வெறும் வார்த்தைகள் மாதிரி தெரியலாம், ஆனா இது ஒரு ஆழமான பார்வை. நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற கவலைகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம பார்வைய மாத்தினாலே போதுமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசி பார்க்கலாம்.
இந்த பேச்ச பத்ரகிரியாரோட ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயும் எப்பவாச்சும் ஒரு தடவையாச்சும் வந்திருக்கும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் ஒரே கவலை, இதனால மனசு உடைஞ்சு போய் இந்த வாழ்க்கைங்கிற மாயையில இருந்து எப்பதான் வெளியே வர்றது அப்படிங்கிற அந்த ஏக்கம்தான் நம்ம தேடலுக்கே ஒரு ஆரம்ப புள்ளி.
நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? கவலைப்படுறது ரொம்ப சகஜம்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை பிரச்சனை நம்ம வாழ்க்கையில இல்ல, நாம அதை பாக்குற விதத்துல தான் இருக்குன்னு சொன்னா, நம்ம பார்வைய மாத்துனாலே போதும், கவலையிலிருந்து வெளியே வர ஒரு புது வழி திறக்கும் இல்லையா? அத பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த ஐடியாவை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிக்க ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாப்போமா? நீங்க ஒரு இடத்துல தரையில நிக்கிறீங்க. அங்கிருந்து பார்த்தா ஒரு காட்சி எப்படி தெரியுது? இப்போ அதே இடத்த ஒரு பெரிய மலை உச்சிக்கு போய் பார்த்தா எப்படி இருக்கும்? நாம நிக்கிற இடம் மாறுனா நம்ம பார்வையும் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்க தரையில நின்னு பாக்கும்போது என்ன தெரியுது? பாதையில மேடு இருக்கு, பள்ளம் இருக்கு, ஒரே ஏற்ற இறக்கமா இருக்கு இல்லையா? ஆனா அதே பாதைய ஒரு உயரமான மலை உச்சியில இருந்து பாருங்களேன், அந்த வேறுபாடுகள்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. எல்லாமே ஒரே மாதிரி ஒரு சமவெளி மாதிரி தெரியும்.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். பாதை ஒன்னும் மாறல, அது அப்படியே தான் இருக்கு. ஆனா நம்ம பாக்குற இடம் தான் மாறிடுச்சு. நம்ம பார்வை மாறின உடனே அந்த காட்சியோட அர்த்தமே மாறிடுச்சு பாத்தீங்களா? இது பார்க்க சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உண்மை.
சரி, இந்த மலை உச்சி பார்வைய இன்னும் ஒரு ஸ்டெப் மேல கொண்டு போவோமா? நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளை விட்டுட்டு இந்த ஒட்டுமொத்த பிரம்மாண்டத்தோட செயல்பாட்டுக்கு இத பொருத்தி பார்த்தா என்ன ஆகும்? இந்த பிரம்மாண்டமான அண்டம் எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சிக்க இந்த கண்ணோட்டம் எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம்.
இங்க தாங்க பேர் அமைப்பு அப்படிங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் வருது. அப்போ பேர் அமைப்புனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இந்த மொத்த பிரபஞ்சமும் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாம ரொம்ப பர்ஃபெக்டா ஒரு ஒழுங்கோட இயங்கிட்டு இருக்கு இல்லையா? அதை தான் சொல்றாங்க. கிரகங்கள் அதோட பாதையில சுத்துறதுல இருந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அணுக்கள் வரைக்கும் எல்லாமே ஒரு பெரிய பிளான் படி ஒரு மியூசிக் மாதிரி கரெக்டா நடக்குதுன்னு பாக்குறது தான் இந்த பார்வை.
சரி, இந்த பேரமைப்பை புரிஞ்சுக்கிட்டா நம்ம கவலைகள்லாம் எப்படி போகும்? இது ஒரு 3 ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இந்த பிரபஞ்சம் எவ்ளோ பர்ஃபெக்டா இயங்குதுன்னு சும்மா கவனிங்க. செகண்ட் ஸ்டெப், அது இயங்குறதுல எந்த தப்புமே இல்லைன்னு உணருங்க. கடைசி ஸ்டெப், எல்லாம் இவ்வளவு சரியா ஒரு ஒழுங்குல இயங்கிட்டு இருக்கும்போது நாம வருத்தப்படுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லைன்ற தெளிவுக்கு வாங்க. அப்போ நாம குறைன்னும் தப்புன்னும் பாக்குறதெல்லாம் என்ன? அதெல்லாம் உண்மையே இல்லைங்க. நம்மளோட குறுகிய பார்வையோட நிழல்தான் அது. மலை உச்சியில இருந்து பார்க்கும்போது மேடு பள்ளம்லாம் காணாம போச்சுல, அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்ச பார்வையில பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகளும் ஒரு மாய மாதிரி மறைஞ்சு போயிடும்.
இப்ப நாம இந்த பேச்சோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இந்த பெரிய தத்துவத்தை நம்மளோட பர்சனல் லைஃப்ல இருக்கிற வலிக்கும் துக்கத்துக்கும் எப்படி அப்ளை பண்றது? இந்த பார்வை நம்ம வருத்தங்களுக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளிய வைக்கும்?
இந்த பிரார்த்தனையை இப்ப மறுபடியும் பாருங்க. இதோட அர்த்தம் இப்போ எவ்வளவு ஆழமா இருக்குன்னு புரியுதா? இது சும்மா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கிற வேண்டுதல் இல்ல. உன்னோட இந்த பிரம்மாண்டமான டிசைன்ல எந்த குறையும் இல்லைன்னு நான் பார்க்கணும், நான் உணரணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியம். அந்த மலை உச்சி பார்வையே நான் அடையணுங்கிற ஒரு தாகத்தோட வெளிப்பாடு அது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில வர்ற ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் முழுசா பார்க்க உங்களுக்கு உதவுற உங்களோட மலை உச்சி எது? அது ஒருவேளை தியானமா இருக்கலாம், இல்ல இயற்கையோட நேரம் செலவு பண்றதா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதோ ஒரு விஷயமா கூட இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.